ஏட்டி சுசீலா, என்ன செய்த டி?
மீனம்மா, வாங்க மீனம்மா. நேற்றுலேருந்து உங்களை பார்க்கவே முடியல. எப்படா பார்ப்போம் பேசுவோம். நான் உங்களை தேடிக்கிட்டே கிடக்கேன். ஆளையும் காணும் ஒன்றையும் காணும். எங்கே தான் போனிய?
ஏட்டி, ஒரே கூட்டமாக இருந்துச்சுட்டி. உங்கள் மாமன், உங்கள் மாமியா, உங்கள் வீட்டுக்காரவிய, உங்கள் அம்மா, அப்புறம் அந்த ருக்கம்மா, நம்ம வசந்தி எல்லாரும் இருந்தாவட்டி எல்லாரையும் மீறி எப்படி வந்து வாண்ட பேசிடு பேசின கண்டுபிடிச்சிருவோம் நம்பிட்டு அவளே கூடயே நின்றுட்டு கிடந்தேன். இப்போ தான் ஆளாளுக்கு ஒரு பக்கம் போனாலும் அந்த ஆளு வாடேன்னே. உங்கள் அம்மா எங்கே போனா? உன் கூட தானே இருந்தா?
தெரியல மீனம்மா, என்னால் எவ்வளோ நேரம் தான் சும்மா கண்ணை மூடி படுத்திருக்கிறது சொல்லுங்க பாப்பா. தலையே வலிக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் இருண்டு போன மாதிரி இருக்குது. இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து அழுது அழுது வாஞ்சி எங்கேயோ போயிருக்கா. வாரதுக்குள்ளே நீங்கள் வெளியில் போயிருங்க மீனம்மா.
ஏட்டி சுசீலா, என்னாலெல்லாம் தாக்கு பிடிக்கல முடியலட்டி. எப்படி உன் நாடகத்தை நிப்பாட்டுவ? போறந்தி மக்களே, கண்டுபிடிச்சாலும் வெய்வேன், எல்லாரையும் சேர்த்து உண்டுலேன்னு ஆயிடுவாங்க மக்கள். நல்லா இவ்வளோ நாள் ஒரு பொய் சொன்னதில்ல, யாரையும் ஏமாத்துனதில்ல மக்களே. உனக்காக வேண்டிதான் நான் முத முறையாக பொய் சொல்லியிருக்கேன். என்ன செய்யுது, வாழ வேண்டிய பிள்ளை பத்தியா? நீ ஒன்று அப்படி பார்க்கவும் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நீ சொன்ன மாதிரிலாம் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்கேன். யாராவது கண்டுபிடிச்சாலும் வெய்வேன், என்ன அவ்வளோதான் மக்களே, பயமாக இருக்கு.
மீனம்மா மீனம்மா பயப்படாதீங்க மீனம்மா. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, 2 நாள் ஆயிட்டுல. இனி ஒரு 2 நாள் தான் மீனம்மா. அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம், ஜாலியாயிரும். அப்புறம்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாது மீனம்மா. கண்டுபிடிக்காத மட்டும் நீங்கள் மட்டும் எதுவும் வாயை விட்டு உளராமல் இருங்க மீனம்மா. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனி ஒரு 2 நாள் தானே மீனம்மா, பொறுத்துட்டு இருங்க மீனம்மா.
ஐயோ சுசீலா, பயமாக இருக்குட்டி. ஒவ்வொரு நேரமும் உங்கள் அம்மா பேசியதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி உண்மை இது சொல்லிடுமோ என்னமோன்னு பயமாக இருக்குட்டி. அதனால நான் அவள் பக்கத்துலேயே இருக்கல, எதுவுமே அவள் அழுதது கூட நான் அழுவாத வைக்காதன்னு எதுவுமே ஆறுதல் சொல்லலாம்டி, பேசாமல் இருந்துக்கிட்டேன்.
அப்படியே அமைதியாக வீட்டுக்கு போகிற வரைக்கும் பேசாமல் இருக்க மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க மீனம்மா, எதுவும் சொல்லாதியே. ஏட்டி மீனம்மா, என் பிள்ளை கண்ணை முழிச்சிட்டாளோ? அம்மாடி கிளவி வந்துட்டாளே.
பேசின பேரும் கேட்டிருப்பாளோ?
மக்களே, ஏன் மக்களே இப்படி செஞ்ச? ஏம்மா ஏம்மா, நீங்கள் எல்லாரும் என்னை வேண்டான்னு சொல்லி போன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரியலம்மா. நான் எங்கே போவேன், யார்கிட்ட போய் நிற்பேன்? என் உலகமே நீங்கள் தானம்மா. நீங்கள் எல்லாரும் போன அப்படி பத்தும்போது நான் எங்கே போவேன், யார்கிட்ட சொல்ல முடியும்? எனக்கு அப்படியே மனசெல்லாம் உடஞ்சிட்டுமா, எங்கே போகிறதுனே தெரியல. அதனால ரோட்ல எல்லாம் படுத்து கிடந்தேன். இப்படியெல்லாம் ஒரு நிலமை நமக்கு வரணுமா? எங்கள் அப்பாலாம் என்னை எவ்வளோ அழகாக பற்றி வளர்த்தாவ. சின்ன வயசுலேருந்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாத வளர்ந்து எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடந்து அழுக்குலாம் படுத்து கிடந்தேம்மா. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அப்படியே மனசே செத்து போயிட்டு இதுக்கு மேலே வாழணுமான்னு நினச்சி தான் இந்த முடிவு எடுத்தேன். ஆனால் மீனம்மா என்ன இப்படி காப்பாற்றிட்டாவ. ஏன் மீனம்மா இப்படி செஞ்சீங்க? என்ன சாவுனாலும் விட்டுருக்கலாம்ல. நான் தான் யாருக்குமே ஆவாத ஆயிட்டேன்ல, என்னை தான் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்கள. நல்லா வாழ்ந்து என்ன மீனம்மா பிரயோஜனம்? என்ன எதுக்கு இப்படி காப்பாத்துனீங்க? எதுக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்துருந்தீங்க? நான் அப்படியே போயிருக்கலாமே. நான் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டேனே, எல்லாரும் என்ன வெறுக்க அளவுக்கு நான் செஞ்சுட்டேனே.
மக்களே அழுவாத மக்களே, அழுவாத மக்களே, அம்மா இருக்கேன் மக்களே உனக்கு. அம்மா அப்படிலாம் விட்டுற மாட்டேன். நான் பெத்த ராசாத்தி. அம்மா உன்னை போவான்னு சொன்னதுக்காக இப்படி மனசு உடஞ்சு செஞ்சுட்டேன். நீ தப்பு செய்யலை மக்களே, நீ தப்பு செய்யலை, நான் தான் உனக்கு தப்பு செஞ்சுட்டேன். உன்னை அப்படிலாம் விட்டுருக்க கூடாது. நீ போவான்னு உன்னை விரட்டி இருக்கக்கூடாது மக்களே. என் வாசலை தேடி வந்தப்போ உன்னை வெளில விட்டுருக்கணுமே, நான் சேர்த்துருக்கணுமே. நான் உன்னை போவான்னு சொல்லி இப்படி பாவி ஆயிட்டேனே. என் பிள்ளை ஒரே அடியாக போக பார்த்தாலே என் பிள்ளைக்கு ஏதோ ஒன்று நல்லா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நான் உயிரோடு இருக்கும்போது என் பிள்ளைகளை இப்படி பார்க்கலாமா? நல்லா வாழ்ந்து என்னத்துக்கு ஆகாது சொல்லு பார்ப்போம். நீ தப்பு பண்ணல மக்களே, நான் தான் மக்களே தப்பு பண்ணிட்டேன். மன்னிச்சிரு மக்களே, இப்படியெல்லாம் யோசிக்காத மக்களே. நீ வேணும் மக்களே, அம்மைக்கு வேணும். உன் சின்ன பிள்ளைனாவது யோசிச்சு பார்த்தியா மக்களே? நீ இல்லைன்னா அந்த பிள்ளைய யார் மக்களே பார்த்துக்கிடுவா? யாருதான் 1000 பேர் அந்த பிள்ளைய பாசமாக கொஞ்சம் எடுத்து வளர்த்தாலும் நீ இருந்து அம்மா இருந்து பார்க்க மாதிரி வருமா மக்களே? நீ ஏன் மக்களே இப்படி செஞ்ச?
அப்பாடி, நல்ல வேளை எதுவும் கேட்கல போல. எதுவும் கேட்டிருந்தா அவ்வளோதான், கதை கந்தல் ஆயிருக்கும். என்னையும் சேர்த்துல எல்லாரும் இது பண்ணுவாளுங்க, பயமா இருக்குமா. இந்த பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய போய் நம்ம மாட்டிக்கிடுவோம் போல. இப்படிலாம் போய் சொல்லணும்னாவே நமக்கு கை காலெல்லாம் நடுங்குது. அவ எதுவும் கேட்டிருப்பாளோ வச்சிருப்பாளோன்னு இருந்தாலும் எனக்கு கை காலெல்லாம் நடுங்கிட்டு. சரி விடுங்க, அம்மா மகளை விடுங்க. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இப்போ கிடந்து மாறி மாறி அழுது என்ன செய்ய போறிய? விடுங்க விடுங்க, போனதெல்லாம் போட்டு இனிமேல் நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுங்க, ஆவதை பாருங்க. இனிமேலாம் இப்படி யோசிக்க கூடாது, வைக்கக்கூடாது. நீ தாண்டி புத்திமதி சொல்லணும். அவள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் நீ கூட வச்சுக்கிட்டு அவளை திருத்த பாரு. இப்படி வீட்டை விட்டு 10 நாப்பில் எல்லா விஷயமும் சரியா போயிருமா? அந்த பையன்தான் அப்படி புரிஞ்சுக்கிடாம அனுப்புனானா நம்ம பிள்ளைவாவது நம்ம கைவிடக்கூடாதுல்ல, நம்மளாவது கைக்குள்ளே வச்சு காப்பாற்றணும். நீயும் சேர்ந்து விரட்டணுன்னு அந்த அவளுக்கு எந்த ஆள மனசு அப்படி ஆயிட்டு. நீ இனிமேல் அப்படி செய்யாத முனியம்மா. பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லி கூட நின்று இது பண்ணுங்க. சும்மா தேர்த்தி விட்டா அது எங்கே போகும்? அது ஒரு பொட்டை பிள்ளை வேற, இங்கே காலம் கிடக்க கிடப்புக்கு பிள்ளையெல்லாம் வீட்டை விட்டு விரட்டலாமா? அந்த ஆளுக்கு தான் அறிவு இல்லைன்னு உனக்கு எங்கே போயிட்டு? ஊர்க்காரவி என்னன்னாலும் சொல்லுவாளுக. இப்போ ஊர்க்காரருக்கா போச்சு, பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சுன்னா உனக்கு தான் பிள்ளை இல்லாமல் போகும். ஊர்க்காரவி சொல்லிட்டு இருந்தா வந்து நின்றுட்டு போயிடுவாள் அவ பாட்டுக்கு. உனக்கு தான் லாஸ்ட்டில் பிள்ளை இல்லாமல் போகும். அவ இவ சொல்லுத பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ பிள்ளைகளை ஏசுத வேலை வச்சுக்கிடாத.
சுசீலா, சுசீலா, கண்ணு முழிச்சிட்டியா சுசீலா? ஏட்டி இப்படி பண்ண? கொஞ்ச நேரத்துல எங்களை எல்லாரையும் பதற விட்டுட்டியே சுசீலா. ஏன் சுசீலா இப்படி செஞ்ச? உன் மேல என்ன வெறுப்புனா நினைச்ச? கொஞ்சம் கோவத்துல தானே அப்படிலாம் பேசிட்டோம். அதுக்குன்னு உன்னை ஒரே அடியா வெறுத்துடுவோன்னு நீ நினைச்சியோ? ஏன் சுசீலா அப்படி செஞ்ச? கொஞ்ச நேரத்துல எங்களுக்கெல்லாம் உயிரே போயிட்டுட்டி. நான் என்ன டீ செய்வேன்? நீ பண்ண தப்புக்கு தானே நான் அப்படி தண்டிச்சேன். நீ ஒழுக்கமா இருந்திருக்க வேண்டியதானே சுசீலா. ஏன் சுசீலா இப்படி எல்லாம் செய்த? நான் உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்? உனக்கு என்ன பண கஷ்டம்? நீ எதுவும் கேட்டு நான் வாங்கி கொடுக்கல? இல்லை உன்னை எதுவும் வேலைக்கு போன்னு கொடுமை செய்தனா? இல்லை உங்க அம்மா அப்பாட்ட போய் எதுவும் வாங்கிட்டு வா வெயின்னு உன்னை ஏதாவது கொடுமை செய்தனா? உன்னை நல்ல முறையா தானே மக்களே பாத்துக்கிறேன். நீ ஏன் இப்படி எல்லாம் செய்த? நீ நல்ல முறையா நின்ன உடனே நான் இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா ஒரு கை நீட்டி அடிச்சிருப்பேன். நான் நீ இப்படி செஞ்சனால தானே இப்படி பண்ணிட்டேன் கோவத்துல.
அது ஊர்க்காரவியெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமா பேசவும் தான் அந்த கோவம் என்னால தாங்க முடியாம தான் உன்னை வீட்டை விட்டு விரட்டினேன். அதுக்குன்னு உன்னை வெறுத்துட்டேன்னு நீ நினைச்சிட்டியோ? இப்படி எல்லாம் செய்ய பாத்தியே. நம்ம பிள்ளைய பத்தி யோசியா? அந்த பச்சை பிள்ளை என்ன பாவம் செஞ்சுச்சு? இப்பயும் அம்மா அம்மான்னு கேட்டுட்டு வீட்டுல தான் கிடக்கா. இங்கெல்லாம் கொண்டு வந்தா பயந்துக்கிடுவாளேன்னு ஆஸ்பத்திரிக்கு எதுக்கும் கூட்டு வரல, வீட்டுல கிடக்கா. நீ பிள்ளையவாது யோசியா?
ஏங்க எல்லாரும் என்ன விட்டுட்டிய, கை விட்டுட்டிய, நான் என்ன செய்ய முடியும்? நீங்களும் என்ன போன்னு வீட்டை விட்டு விரட்டினிட்டே. நான் எவ்வளோ வாட்டி உங்கள்கிட்ட கெஞ்சி பார்த்தேன், அத்தைகிட்ட கொஞ்சம் சொல்லி பாருங்க, நான் தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு நான் எவ்வளவோ உங்கள்கிட்ட கெஞ்சி பார்த்தேன்ல, நீங்கள் கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டேன்ட்டீங்க. என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டீங்க. சரின்னு எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கையே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாட்ட போனால் அவளும் என்ன வேண்டான்னு விரட்டிட்டா. வேற எனக்கு யார் இருக்கா சொல்லுங்கள்? நான் யார்கிட்டங்க போக முடியும்? பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடந்தேங்க. என்னால் அது தாங்கவே முடியலங்க. நல்லா சின்ன வயசுலேருந்து கஷ்டமே பார்க்காம வளர்ந்தவன். நான் போய் பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடக்கணும்னு எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? என்னால் அதோட மனசே உடஞ்சிட்டுங்க. நல்லா இனிமே இருந்து பிரயோஜனமே இல்லை. யாருக்குமே என்ன வேண்டான்னு நினச்சி தாங்க இப்படி செஞ்சேன். எல்லாரும் என்ன வெறுக்கும்போது நான் யாருக்காக வாழணும் சொல்லுங்கள்? யாருக்காக தான் நம்ம வாழ்றதுக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கணும்ல. என்னை யாருமே பிடிக்கலைன்னா நான் எதுக்குங்க வாழணும்? அதாங்க அப்படி செஞ்சுட்டேன்.
உன்னை பிடிக்கல நீ யார்ட்டையும் சொன்னா நீ செஞ்ச தப்புக்கு தானே உன்னை ஏசுனேன். இல்லாம நான் உன்னை என்னைக்காவது சும்மா ஏசிருக்கேன்னா சொல்லு பார்க்கலாம். நீ எங்க அம்மையை எத்தனை நாள் சண்டை போட்டிருக்க? என்னைக்காவது நான் உன்னை விட்டு கொடுத்துருக்கேனா? இல்ல எங்க அம்மையை ஏன் இப்படி பேச வைக்கணும்னு என்னைக்காவது உன்னை கேட்டிருக்கேனா? என்னை நம்பி வந்தவளை நான் தான் நல்ல முறையா பாத்துக்கிடன்னு வச்சுக்கிடன்னு நீ எது தப்பு செஞ்சா கூட நான் உன்னை ஏசாம தான் இருந்தேன். நீ இப்படியெல்லாம் பணத்தை எடுத்துட்ட வச்சுட்டேன்னு ஊர்க்காரவியெல்லாம் அசிங்கமா பேசும்போது என்னால தாங்க முடியலட்டி. எல்லாரும் என்னையும் சேர்த்து தான் தப்பா பேசுதாவ. நான் தான் அப்படிலாம் சொல்லி கொடுத்து உன்னை காசு திருட வச்சேன்லாம் என்ன பேசினால அந்த ஆத்திரம் தாங்க முடியாம தாண்டி ஏசிட்டேன். நீ தப்பா இது பண்ணிட்டு இப்படிலாம் முடிவெடுத்து பாத்தியே. நீ இல்லாம நான் என்ன செய்வேன் சொல்லு பார்ப்போம். கொஞ்சம் கோவம் அது அதிகம் தான், ஆனாலும் உன்னை விட்டுட்டுலாம் என்னால இருக்க முடியாது சுசீலா. என் மக்களே இப்படி செஞ்ச.
ஐயோ என் பிள்ளை இப்படி செய்ய பார்த்துட்டாளே. என் பிள்ளை இப்படி ஒரு நிலமையில நான் பார்க்கறதுக்காக அப்படி உயிரோடு இருக்கேன். என் பிள்ளை இப்படி கை விட்டுட்டேன்னா நான் என் பிள்ளை இப்படியெல்லாம் பார்க்கணுமா? இப்படி ஒரு நிலமையில வந்து கிடக்காளே. என் பிள்ளை நான் தானே நல்ல முறையாக பார்த்துருக்கணும். யார் என்ன சொல்லியிருந்தாலும் அவளை வேண்டான்னு சொல்லியிருந்தாலும் நான் தானே அவளை தூக்கி பிடிச்சி நிப்பாட்டியிருக்கணும். இப்படி அவளை இப்படி போட்டேனே நான். என் பிள்ளைய பார்த்தீங்களா மீனம்மா? என் பிள்ளைய பாரு மீனம்மா.
ஏட்டி ஏற்கனவே அவன் மருந்தையும் குடிச்சு அதையும் குடிச்சு ஏற்கனவே போட்டு வயிறெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்னு வாந்தி எடுத்து ஒரே டயர்டாக்கி போட்டிருக்காவ பிள்ளைய. வாய்வு இல்லாமல் நீங்களும் இப்படி சேர்ந்து கிடந்து அழுது கிடந்தீங்கன்னா அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? நீங்கள் தான் தைரியம் சொல்லணும். அழுவாமல் இருந்து எல்லாம் சரியாக போயிடும் வச்சிருன்னு பிள்ளைகளுக்கு தைரியத்தை சொல்ல பாருங்க. சும்மா கிடந்து ரெண்டு பேரும் மாறி மாறி அழுது காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவளும் உங்கள் கூட சேர்ந்து அழாதானே செய்வா. இன்னும் உடம்புக்கு சரியில்லாமல் தான் போகும். கொஞ்சம் ஆறுதெல்லாம் எதுவும் பேச வைக்க பாருங்க. சும்மா அவ கூட கிடந்து அழுவாம டாக்டர்கிட்ட போய் எதுவும் கொடுக்கலாமா வைக்கலாமா என்ன ஏதுன்னு கேட்டு நல்ல முறையாக ஜூஸு பழங்கள்லாம் வாங்கி கொடுத்து அவ உடம்பை தேத்த பாருங்கட்டி. சின்ன பிள்ளை அவளுக்கெல்லாம் என்ன இப்படி புண்பட்டு கிடக்கணும்னா இது இருக்குது சொல்லு பார்ப்போம். இன்னும் காலை எவ்வளோ கிடக்கு? பொட்டச்சியை வேற வீட்டில் எவ்வளோ வேலை பார்க்கணும். நம்மளாம் என்ன இப்படி படுத்த படுக்கை இருக்கிறதுக்கா இருக்குது?
நல்ல ஜூஸு பழங்கள்னு வாங்கி கொடுத்து பிள்ளையை தேத்த பாருங்கட்டி. நல்ல முறையாக அவளுக்கு கூட இருந்து புத்திமதி சொல்லி, இப்படிலாம் செய்யக்கூடாது வைக்கக்கூடாது, நாங்கள் இருக்கோம் வைக்கணும்னு அவளுக்கு தைரியத்தை கொடும்டி. அதை விட்டுட்டு இப்படி கிடந்து அழுதா வந்துருமா எல்லாமே? நடந்தது நடந்துட்டு, இனி நடந்ததை பற்றி யோசிச்செல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இனிமேல் நடக்க போகிறது என்னமோ அதை மட்டும் பேசுங்க. அழுவாமல் கிடந்து அவளுக்கு புத்திமதி சொல்லுத வேலையை பரட்டி.
எதுவும் நினைக்காத சுசீலா, உனக்கு எல்லாம் சரியாயிரும், உனக்கு ஒன்றும் இல்லை. இனி நாங்கெல்லாம் கூட இருக்கோம்ல, உன்னை பத்திரமா பார்த்துக்கிடுவோம், உனக்கு எதுவும் ஆகாது சுசீலா. நீ 2 நாள் தான் நம்ம வீட்டு பேர்ல என்ன, நான் உன்னை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டே சுசீலா.
வேண்டாங்க, நான் நம்ம வீட்டுக்கு வரலைங்க, எனக்கு பயமாக இருக்குங்க. நான் எங்கள் அம்மா கூட கொஞ்ச நாள் போய் இருக்கேங்க. உங்கள் அம்மாவை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. ஏதாவது பேசுவாவ, குத்தி குத்தி காமிப்பாவ. அவையில் நினச்சாவே எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே வாரக்கே பயமாக இருக்குங்க. நான் கொஞ்ச நாள் எங்கள் அம்மா கூட நின்றுட்டு வாரேங்க, அங்கே வரலை.
ஏன் சுசீலா அப்படி சொல்லுது? எங்க அம்மாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சுசீலா, நான் கூட இருக்கல, உன்னை நல்ல முறையா பார்த்துக்கிடுவேம்மா. நீ வரமாட்டேன்லாம் சொல்லாத, வா சுசீலா, நான் உன்னை பார்த்துக்கிட்டே நம்ம வீட்டுக்கு போவோம். நீ அங்கேயும் இங்கேயும் போய் இருக்க வேண்டாம், வா மக்களே.
இல்லை இல்லைங்க, எனக்கு அங்கே வரக்கு மனசே கேட்கல. என் மனசு துவாதுபடலைங்க அங்கே வர்றதுக்கு. அங்கே வந்தால் எனக்கு இன்னும் சங்கடமாக தான் ஆகும், மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகும். நான் கொஞ்ச நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேங்க, எனக்கு அதுதான் நிம்மதியாக இருக்கும். அவள் மனசு மாறட்டும்ப்பா, நீங்கள் கிடந்து அவளை வற்புறுத்தாதி. அவள் எங்கே நிற்கணும்னு நினைக்காலும் அங்கே நிற்கட்டும். கொஞ்ச நாளைக்கு அவள் அப்படி இருக்கட்டும்ப்பா. நீங்கள் வற்புறுத்தியெல்லாம் அவளை கூட்டிகிட்டு போய் எதுவும் நினச்சிட்டான்னு வைங்களேன், இதுக்கு மேலெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு இப்போயே இவ்வளோ பாடாக பட்டுட்டா, இனிமேலாம் படிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு அவளை விட்டுருங்க, எந்த வற்புறுத்தலும் செய்யாதீ. அவள் எங்கே இருக்கணும்னு நினைக்காலும் அங்கே இருக்கட்டும். நீங்கள் பிள்ளைய கொண்டு வந்து விட்டுருங்க. நீ பள்ளிக்கூடம்லாம் லீவ் விட்டாச்சுல, பிள்ளையும் கொண்டு வந்து விட்டுருங்க, நான் பார்த்துக்கிட்டே. என் பேத்தி என் பிள்ளைய நான் கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்கிட்டே. அப்புறம் நீங்கள் வந்து அவள் எப்போ வாரேன்னு சொல்லுதாலும் அப்போ வந்து கூப்பிட்டு போங்க. நான் என்றைக்கு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் அவளாக வராமல் நான் விட மாட்டேம்மா. அவள் இப்போ இவ்வளோ தூரம் இப்படியெல்லாம் ஆனதுக்கப்புறமா அவள் எங்கே மனசு இப்படிக்கும் அங்கே இருக்கட்டும்.
சரி சுசீலா, உனக்கு அதுதான் விருப்பம்னா நீ அங்கே இருமா, நான் எப்பவும் உன்னை அங்கே வந்து வந்து பார்த்துக்கிறேன். உனக்கு அது அங்கே இருக்கதான் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும்னா நீ அங்கே இரு, நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் என்ன எப்பனாலும் வந்து பார்த்துக்கிட்டே.